உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூதர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த தவக்கால சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 8வது இறைவார்த்தையை இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். இது படிச்ச உடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எவர்களை போல் இருக்க வேண்டாம், எப்படி இருக்க வேண்டாம், ஏன் இருக்க வேண்டாம், இந்த கேள்விகள் எல்லாம் வந்துச்சு. நீங்கள் அவர்களை போல் இருக்க வேண்டாம், அவ்வளவுதான். ரொம்ப அழகா சொல்றாரு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, to die like Christ is easy, but to live like Christ is a challenge. இயேசுவை போல் மரிப்பது அப்படிங்கிறது ஒரு 3 மணி நேரத்துல இருந்து 6 மணி நேரம் பாடு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு சகிச்சுக்கிட்டோம்னா, தாங்கிட்டோம்னா சமாளிச்சு ஈஸியா இறந்துடலாம். ஆனால் இயேசுவை போல் வாழ்வது அப்படிங்கிறது ஒவ்வொரு நிமிடமும் சவால். அப்ப இயேசுவை போல் வாழ, இயேசுவாக மாற இந்த தவக்காலம் நமக்கு ஒரு உன்னத அழைப்பை கொடுக்கிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் அவர்களை போல் இருக்க வேண்டாம். எவர்களை போல், எப்படி எப்படி? இன்னைக்கு நற்செய்தியில 6 விதமான குணநலன்களை அந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், யூதர்கள் கொண்டிருந்தார்கள். இந்த குணநலன்களை தவிர்க்க இறைவன் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். மொதல் காரியம், வெளிவேடக்காரரை போல் இருக்காதீர்கள். Don't be like hypocrites. மத்தேயு நற்செய்தி 23வது அதிகாரம் 25வது இறைவார்த்தை. ஏன்? அவங்க சொல்றது ஒன்னா இருக்கும், செய்யறது ஒன்னா இருக்கும். அவங்க போடுறதெல்லாம் வேஷம். வெளியில பார்த்தா ரொம்ப பக்தியா இருக்கிறது போல காட்டுவாங்க, தங்களை தலைவர்களை போல காட்டிக்கொள்வார்கள். ஆனால் செயல்களில் எதுவும் இருக்காது. ரெண்டாவது, அவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
யூத சட்டம் பழைய ஏற்பாட்டுல ரொம்ப அழகா சொல்லுது, வருடத்திற்கு 2 முறை நோன்பு இருந்தால் போதும். ஆனா இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, வாரத்துக்கு 2 நாள் நோன்பு இருந்து தங்களை பெரிதானவர்களை காட்டிக்கொள்ள, கடவுளை பிரியப்படுத்த, மன வருத்தத்தை காட்ட, துக்கத்தை காட்ட, துயரத்தை காட்டுவதற்காக அல்ல, தங்களை பிரதானப்படுத்தி கொள்ள அவர்கள் செய்த காரியங்கள் தான். சொல்வார்கள், செய்ய மாட்டார்கள். மத்தேயு நற்செய்தி 23வது அதிகாரம் 5-7 வரை உள்ள இறைவார்த்தைகள். மூன்றாவது, இவர்கள் குருட்டு வழிகாட்டிகள். வேதாகமம் ரொம்ப அழகா சொல்லுது, குருடர் பின்னால போனா 2 பேரும் குழியில விழ வேண்டியதுதான். அப்ப அவங்கள போல தயவு செய்து இருக்காதீங்கன்னு சொல்றப்ப குருட்டு வழிகாட்டிகளா இருக்கிறார்கள். பெற்றோராக நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டியாய் இருக்கிறீர்கள்? எப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தை காட்டுகிறீர்கள்? குருட்டு வழிகாட்டிகளாய் இருக்கிறீர்களா? சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கா? நாலாவது, 10ல் ஒரு பங்கு அப்படின்னு அவங்க அந்த தைத் அதை சிறப்பா செஞ்சாங்க. ஆனா ஏழைகளின் மீது அக்கறை இல்லாதவர்களாக, விதவைகளை கைம்பெண்களை நசுக்கியவர்களாக, அவர்களுக்கு செவி கொடுக்காதவர்களாக இருந்தார்கள். மத்தேயு நற்செய்தி 23வது அதிகாரம் 23வது இறைவார்த்தை சொல்லுது. அப்ப கட்டளைகள் அப்படிங்கிறப்ப அந்த கட்டளை கடைபிடிச்சா போதுமாங்கிறது இல்லை. அதனால தான் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, அவர்களை போல் தயவு செய்து இருக்க வேண்டாம். நாலாவது இன்னும் கடுமையா சொல்றாரு, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை. கல்லறைக்கு போயிருப்போம், வெளியில அழகா சுத்தமா இருக்கும், பளிங்கு கல்கள் அப்படி பளிச்சுன்னு இருக்கும். ஆனா அதை திறந்து பார்த்தோம் அப்படின்னா துர்நாற்றம் மிஞ்சும், எலும்புகள், ஒன்றுக்கும் உதவாத பிரயோஜனப்படாத எலும்புகளே அதற்குள் கிடக்கும். இன்னைக்கு நம்மளோட நிலை அப்படிதான் இருக்கு. வெளிப்புறத்துல பார்க்குறப்ப ரொம்ப டிப்டாப்பா டீக்கா அழகா ட்ரெஸ் பண்ணி மேக்கப் போட்டு நம்ம வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை போல் நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறோம். திருத்தந்தை அதைத்தான் வன்மையா கண்டிக்கிறார். சமீபத்தில் கொடுத்த அருமையான செய்தி, every Christian is now as becoming a mummies in museum. Mummies in museum. Egypt போறப்ப பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த மம்மிக்கள் பாதுகாக்கப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கை மாறிட்டு இருக்கா? கேள்விக்குறி. கடைசியா முதன்மையான இடத்தை ஜெபத்திலும் விருந்திலும் தேடினார்கள். இந்த 6 காரியங்கள் மத்தேயு நற்செய்தி 23:6 ரொம்ப அழகா சொல்லுது. வெளிவேடக்காரரா இருக்காதீங்க, சொல்றத செய்யுங்க, அவங்க செய்ய மாட்டாங்க. குருட்டு வழிகாட்டிகளா இருக்காதீங்க. 10ல் ஒரு பங்குன்னு கொடுக்குறாங்க, ஆனா ஏழைகள் மீது, விதவைகள் மீது, கைம்பெண்கள் மீது அக்கறை இல்லாம இருக்கிறாங்க. வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளா இருக்கிறார்கள். முதன்மையான இடம் ஜெபத்திலும் விருந்திலும் தேடுகிறார்கள்னு சொல்லுது. ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஆண்டவரே என்னை தாழ்த்த ஆசீர்வதிங்க, உங்களை போல என்னை முழுவதுமாய் கையளிக்க என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கேட்போம். நேசிக்கிற அன்பு தெய்வமே, அவர்களைப் போல் இருக்க வேண்டாம் என்பதில் தெளிவாய் இருக்கவும், இந்த இயேசுவை தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் பின்பற்ற எங்களை வழிநடத்தும். ஆமேன்.